நான் எவ்வளவு உண்மையாக இருந்தாலும் என்னுடைய உறவுகள் என்னிடம் உண்மையாக இல்லை. என்ன செய்வது?
ஓம் சாந்தி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நிகழ்ச்சியில் நாம் தெரிஞ்சுக்க இருக்கிறோம், உறவுகள் நம்மிடம் ஏன் உண்மையாக இல்லை, உறவுகள் நம்மகிட்ட உண்மையாக நடந்துக்கல அப்படின்றதோட அந்த பதில். இது ஒரு கேள்வி மட்டும் இல்லை, அதுலேயும் பதில் வருது. உண்மையாக ஏன் இல்லை அப்படின்னா, காரணம் நம்ம மேலே அவங்க வைத்திருக்கக்கூடிய அந்த ட்ரஸ்ட்னு சொல்கிறோம், நம்பிக்கை, அந்த அன்புன்றது ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம மேலே அவங்க ஏன் அந்த நம்பிக்கையை குறைவாக வச்சுருக்கிறாங்க, ஏன் நம்மளை அவங்க நம்பலை, உண்மையை ஏன் ஷேர் பண்ணல? ஆனால் நம்ம நினைக்கிறோம் அவங்க என்கிட்ட உண்மையாக இல்லை, நான் உண்மையாக தானே இருக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, நம்ம உண்மையாக இருக்கிறோம், ஆனால் அவங்க நம்மக்கிட்ட உண்மையை பகிர்ந்து கொள்ள விரும்பலை அப்படின்னா ஏதோ ஒரு விதத்தில் நாம் அவங்களுடைய நம்பிக்கைக்குரியவங்களாக இல்லைன்னு அர்த்தம். இதான் இதனுடைய விளக்கம். இப்போது குழந்தைகள் நம்மகிட்ட நடந்த உண்மைகளை சொல்கிறாங்க. அப்படி அந்த உண்மைகளை சொல்லும் பொழுது நாம் ஏற்றுக்கொண்டு அவங்கள எந்த விதத்தில் நம்ம திருத்த முடியும், எந்த விதத்தில் அவங்கள மாற்றலாம். ஏதோ தவறு நடந்திருக்கு, ஆனால் உண்மையை சொல்கிறாங்க. அந்த உண்மையை நம்ம ஏற்றுக்கொண்டு அதுக்கு என்ன செய்யலான்னு முடிவெடுக்க பதிலாக நிறைய நேரம் அவங்க அதை செய்ததே தவறுன்னு சொல்லி நம்ம அவங்கள ஹர்ட் பண்ணும் பொழுது அவங்களால அதை ஏற்றுக்க முடியல. தொடர்ந்து அவங்க அந்த உண்மையை அவங்க சொல்கிறதும் இல்லை. அடுத்தடுத்து தவறுகள் நடக்கத்தான் செய்யும். எந்த ஒருவருமே அவரவருடைய நிலையில் பார்க்கும் பொழுது அது சரின்னு அவங்க நினைப்பாங்க, ஆனால் அது தவறாக கூட இருக்கலாம். ஒன்றும் இல்லை, நம்ம பஸ்ஸில் பிரயாணம் பண்ணுறோம், சரி நம்மளோட கார்லேயே போகிறோன்னு வச்சுக்கோங்க. ஒரு பைபாஸ் ரோடு, அது நல்ல வேகமாக போகக்கூடிய இடம் தான். இப்போ நம்ம நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறோம், நமக்கு முன்னாடி போகக்கூடிய ஒரு எழுபது கிலோமீட்டரில் போகிறார். நம்ம என்ன சொல்லுவோம்? சும்மா காலி ரோடாக இருக்குது, ஏன் இதில் போய் இவ்வளோ ஸ்லோவாக போயிட்டுருக்கிறாரு, என்ன இப்படிலாம் இருக்காங்க அப்படின்னு என்ன செய்கிறோம்? அவங்கள திட்ட ஆரம்பிக்கிறோம். யாரோ ஒருத்தர் தான். அதே ஒருத்தர் நூற்றி இருபது ஸ்பீடில் கிராஸ் பண்ணி போயிட்டார், என்ன இவ்வளோ வேகமாக போகிறாரு? இப்போது ஸ்பீடாக போகிறது அல்லது மெதுவாக போகிறது எது கரெக்ட்? நம்ம நினைக்கிறோம் என்னோட இதுதான் கரெக்டு. அந்த மாதிரி தான் நிறைய தருணங்களில் இவங்க என்கிட்ட இப்படி இருந்தால் தான் கரெக்டு, இவங்க என்கிட்ட இப்படி தான் நடந்துக்கணும், இப்படி இருக்கிறது தான் உண்மை, இதெல்லாம் சொல்லியிருக்கணும், இதெல்லாம் செஞ்சுருக்கணும், இப்படியெல்லாம் பேசியிருக்கணும் அப்படின்னு நம்மளே என்ன செய்கிறோம், ஒரு நிலையை ஒரு தன்மையை இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி உருவாக்கி வச்சுக்கிறோம். உங்களுடைய உறவுகளாக இருக்கலாம், உங்களுடைய கணவன் அல்லது மனைவியாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம்.
அவங்க உங்ககிட்ட இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதுதான் உண்மைன்னு நினைக்கிறீங்க. சரி, அவங்க அப்படி நடந்துக்கணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று, முதல்ல அவங்க மேலே நீங்கள் அளவில்லாத அன்பு வைங்க. இன்னொன்று, அவங்கள நம்புங்க. அவங்க என்ன சொன்னாலும் சரின்னு ஏற்றுக்கோங்க, அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்புனீங்க அப்படின்னாலே அவங்களுக்குள்ள இந்த உணர்வு வரும், இவங்க நம்மளை நம்புகிறாங்க, நம்ம பொய் சொல்லக்கூடாது, நம்ம ஏமாற்றக்கூடாது, நம்ம மாற்றி சொல்லக்கூடாதுன்ற எண்ணம் வரும். உங்களுடைய அந்த நம்பிக்கையும் நீங்கள் செலுத்தக்கூடிய அன்பும் தான் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த கெட்ட குணத்தை மாற்றிக்கிறதுக்கு உதவி செய்யும். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த கெட்ட குணம் ஒரு தவறான விஷயந்தான், பொய் சொல்கிறது தவறான விஷயந்தான். அது எப்படியோ அவங்கள்ட்ட வந்துடுச்சு. இப்போ பிரச்சனை வந்து உங்களோடது கிடையாது, அவங்களோட தான். அதை நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு என்ன செய்யணும், ஏதோ ஒரு விதத்தில் மருந்தாக செயல்படணும், ஹீலிங் கொடுக்கணும். நீங்கள் அந்த ஹீலிங் கொடுக்கறது தான் ட்ரஸ்ட். நீங்கள் முதல்ல அவங்கள நம்புங்க, அவங்க மேலே அளவற்ற அன்பு செலுத்துங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ சரின்னு கேட்டுக்கோங்க, ஏற்றுக்கோங்க. ஒரு முறை இரண்டு முறை அல்ல, எத்தனை முறை அவங்க சொல்கிறாங்கன்றத புரிஞ்சுக்கோங்க. சூழ்நிலையை ஏற்றுக்கோங்க. ஏற்றுட்டு அதுக்கு தகுந்தாற் போல் முடிவுகளை எடுங்க. கண்டிப்பாக தொடர்ந்து அவங்க உங்ககிட்ட உண்மையை ஷேர் பண்ண தொடங்குவாங்க. உண்மையை ஷேர் பண்ணும் பொழுது அதுக்கு என்ன நிவாரணம் கொடுக்கலாம் அப்படின்றது மட்டும் யோசிங்க. ஒரு பொழுதும் அவங்கள காயப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. அது தவறே ஆனாலும் சரி, அது ரொம்ப ரொம்ப குற்றமான ஒரு செயலானாலும் சரி, அதுலேருந்து எப்படி வெளியே வரணும் அப்படின்றத மட்டும் சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்க உங்ககிட்ட குழந்தைகளானாலும் சரி, உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அல்லது உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடியவங்களா இருக்கலாம், உங்களோட சொந்த பந்தங்களாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், உங்களோட தாய் தந்தையாக இருக்கலாம், கண்டிப்பாக உங்கள்கிட்ட உண்மையை தான் பேசுவாங்க. நீங்கள் ரெண்டு விஷயங்களை மட்டும் செய்யுங்க. ஒன்று, அவங்கள்ட்ட அளவற்ற அன்பு செலுத்துங்க. இன்னொன்று, அவங்க மேலே நம்பிக்கை வைங்க. செய்து பாருங்க, கண்டிப்பாக அவங்க உங்ககிட்ட உண்மையை ஷேர் பண்ணுவாங்க. நன்றி. ஓம் சாந்தி.